நான் ஆசிரியர் பணியை விட்டுவிட்டு வியாபாரத்தில் இறங்கினேன். பின்னர் புதிய விஷயங்களை ஆராய ஆரம்பித்தார். அப்போதுதான் காதல் மெழுகுவர்த்திகள் தயாரிப்பதில் எனக்கு ஆர்வம் ஏற்பட்டது. அதை நானே பயன்படுத்தி பார்த்தேன். மூட் லிஃப்டிங் செய்யுமே வேலையைத்தான் தற்போதைய சூழ்நிலையில் வேலை அழுத்தம் மற்றும் வாழ்க்கை பலர் மன அழுத்தத்தில் வாழ்கின்றனர். காதல் மெழுகுவர்த்திகள். ஆனால் இந்த நேரத்தில் இது மந்திரம் போல் வேலை செய்கிறது. அதனால் நான் ஒன்றம்போ நறுமண மெழுகுவர்த்தியை நினைக்கிறேன். அந்த பிராண்டை உருவாக்கி வெள்ளையர்கள் என்று பெயரிடுவோம். மேலும் இந்த ஆசையை நிறைவேற்ற என் கணவர் இந்த தொழிலில் எப்போதும் எனக்கு பக்கபலமாக இருந்தார். ஆனால் அவள் இப்பொழுது என் மகள் கணக்காளர். இந்த மேலும் அனைவருக்கும் ஒன்று நல்ல அதிர்வுகள். எனது பிராண்ட் பிரைட்டை அதிகமான மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காக நான் ஹலிசஹரைச் சேர்ந்த ஸ்ரீலேகாரா கோஷ், பிரிட்டானியா மேரி கோல்டின் திரு நூறு ஆசிர்வதிக்கப்பட்ட மகள்கள் ஆசிர்வதிக்கப்பட்ட மகள்களின் நிகழ்வுகள் ஏ ஏ.